ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கூட்டு, அதாவது சிகப்பு பொன்னாங்கண்ணி சிகப்பு பொன்னாங்கண்ணியை வச்சு தான் இன்றைக்கி இந்த கூட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து கண் பார்வைக்கெலாம் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்ம சாப்பாட்டோடு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி வாங்கி, சிகப்பு பொன்னாங்கண்ணி தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து ஒவ்வொரு இலையாக ஆஞ்சி எடுத்து அதை வந்து நூறு நூறு பாசிப்பருப்பை வேக வச்சு அது கூட சேர்த்து இந்த கீரையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து கீரை வந்து இந்த அளவுக்கு வந்து திப்பி திப்பியாக இருக்கணும், ரொம்ப ந குழைய வேகக்கூடாது. வாங்க இப்போ நம்ம இந்த கீரையை தாளித்து விட்டுறலாம்.
ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் போட்டிருக்கேன். நம்மளுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிகிட்ருக்கு. இந்த எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு உளுந்தம் பருப்பு வந்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்தோடனே ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அதுவும் நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சிடுச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துடலாம். நல்லா சின்ன வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாயை வந்து ஒரு நாலு மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக ஆஞ்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுக்குங்க. ஒரே ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தக்காளி நல்லா வதங்கணும், அந்த பச்சை ஸ்மெல் போகணும். அந்த அளவுக்கு இதை வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த கீரை பருப்பு கலந்த கலவையை வந்து அதில் சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு அந்த பாத்திரத்தை கொஞ்சம் தண்ணி போட்டு கழுவி அதில் சேர்த்துடலாம். கீரை வேக வைக்கும்போது நான் வந்து உப்பு போட்டுட்டேன், உப்பு போட்டு தான் வேக வச்சேன். இப்போ அதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம தாளித்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். கடைசியாக சும்மா ஒரு கைப்படி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பரான சிகப்பு பொன்னாங்கண்ணி கூட்டு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.